வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னாக்க, சாஃப்டான சத்தான குண்டு குண்டான ragiidli எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒன்று நம்ம பெருசாக மெனக்கட வேண்டியதில்லை. நம்ம நார்மலாக இட்லிக்கு மாவு அரைக்கும்போது கொஞ்சம் உளுந்து சேர்த்து போட்டுட்டோம்னாக்க அதுலேருந்து கொஞ்சமாக மாவை எடுத்து வச்சு நம்ம ஈஸியாக இட்லி செஞ்சிடலாம். வாங்க, இந்த மாதிரி நான் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக உளுந்து சேர்த்து போட்டு அந்த மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இதில் இந்த கப் அளவுக்கு நான் வந்து ஒரு ரெண்டரை கப்பு ராகி மாவு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து கடையில் வாங்கின மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச மாவுனா இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாங்க. நார்மலாக இட்லிக்கு எந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுமோ அந்த அதே அளவில் இருந்தால் போதும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து வச்சிடலாம். அப்போ தான் நல்லா மாவு நல்லா புளிச்சு வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் இருந்தால் போதுங்க, நல்லா புளிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது நல்லா ஒரு கலக்கு கலக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக இட்லி மாவு வந்திருக்குது. இப்போ நான் வந்து இட்லி பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் ஊற்றலாங்க. ஏன்னா இது நல்லா உப்பி பெருசு பெருசாக வரும் இந்த இட்லி. அதுக்கு இடைவெளி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பிளேட்லேயும் ஊற்றிடலாம். இப்போ ஊட்டின பிளேட்டெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி நம்ம வேக வச்சிடலாம். பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி எல்லாம் சைஸ் எவ்வளோ எவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு.
இப்போ நம்ம ஹாட் பேக்கில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நல்ல ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட் கூட நம்மளும் இட்லி சாப் தோசை சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. Thank you.